ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு சப்போர்ட் பண்ணுற அனைவருக்கும் மனமார்ந்த நன்றி. மேலும் உங்கள் சப்போர்ட் ரொம்ப முக்கியம். இன்றைக்கி என்ன லாங் வீடியோவில் பார்க்குறீங்கன்னா, எங்கள் ஊர் குளம் தான் ஃப்ரெண்ட்ஸ். எவ்வளோ பெருசு இருக்குது பாருங்கள். இது பெரிய குளம். இது வந்து ஈவினிங் டைமில் எடுத்தது. சூரியன் உதய போகிற டைமில் பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக இருந்தது. பாருங்கள் நீங்களும். அதில் வந்து ஒரு செடியும் இருக்குது. அது ஆகாய தாம்பாரம்னு சொல்லுவாங்க. பாருங்கள், அது ஊதா கலரும் ஒயிட் கலரும் சேர்ந்த மாதிரி பூ பூத்துருக்கும். சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. குளம் ஃபுல்லாகவே தண்ணியும் நிறையா இருக்குது. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் சூரியன் மறையிற டைமு.
பயமாவும் இருக்கு.
இது வந்து சின்ன வயசில் நாங்கள் வந்து தண்ணி இல்லாதப்போ இதில் விளாடுவோம்.
வேணாம் மகா, ரொம்ப ரிஸ்க் எடுக்க வேணாம் மகா.
இப்போ வந்து தண்ணி இருக்கிறதுனால எதுவும் இதுங்கவும் இல்லை, இப்போ வந்து குளிக்கவும் இல்லை. இந்த செடி தான் ஃப்ரெண்ட்ஸ் அது. இதை வந்து காலால் மிதித்தா வந்து டப்புன்னு வெடிக்கும், டப்புன்னு சத்தம் வரும்.
வெறுப்பாவா?
ரொம்ப நாள் கழித்து வெடித்தோம், அந்தமாரி சத்தம் வந்தது.
இது வெடிக்குதே, வெடிக்குது பாரு.
இதெல்லாம் வந்து சின்ன வயசில் விளாண்டது ஃப்ரெண்ட்ஸ். உண்மையுமே சூப்பராக இருந்தது. இது வந்து அந்த குளத்துக்குள்ளே போயிட்டுருக்கோம், அதனால் உங்களுக்கு அப்படி தெரியுது. ஏன்னா வந்து கீழே இறங்கி தான் போகணும்.
ஆமா,
படி இருக்குது, அந்த படியில் வந்து இறங்கி போக முடியாது, கீழே குனிஞ்சு தான் போகணும்.
வர மாட்டேன் இனிமே.
பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு.
நல்லா ஜூம் பண்ணி எடு. ஐயோ, ஓடிட்டு இருக்கு மகா.
ஈவினிங் டைமுக்கு அதுக்கும் பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக இருந்தது. பாருங்கள் சூரியன் மறையிற டைமு சூப்பராக இருந்தது.
அதெல்லாம் அது வேற தெரியலடி.
இதில் வந்து கிழங்குலாம் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ், பன்னிக்கிழங்குன்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் இந்த தடவை இல்லை, வெறும் ஆகாய தாமரை மட்டும்தான் இருந்தது.
வெறுப்பாவே கடுப்பாய் வந்துருப்பாரு. இது எப்படி?
முன்னெல்லாம் வந்து குளிப்போம், இப்போல்லாம் வந்து குளிக்கிற மாதிரி இல்லை.
ஏ ஆமாண்டி, அந்த பாட்டுக்கு இது கரெக்டாக இருக்கும்.
ஃபுல்லாகவே வந்து இதே அடைஞ்சிக்கிச்சு.
அப்படியே சூரியன் வருது.
யாரெல்லாம் இந்தமாரி குளம் உங்கள் ஊர்லலாம் இருக்கீங்களோ கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள்.
இது லைவ் லாங்கு.